Hello friends, welcome to ShaTinyVlog. இது மார்னிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. நேற்று மார்னிங் நடந்த விஷயங்கள் தான். எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வெளியில் வந்து ரசிக்கிறதுக்கு நான் மறக்கிறதே கிடையாது. நிறைய வேலைகள் நமக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். ஆனால் நமக்கான ஒரு டைம் ஒதுக்குறது அப்படிங்கிறத நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இதை மிஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மள ஒருத்தர் கவனிக்கிற மாதிரி ஆகிடும். சரி, அப்படியே செடிங்கள்லாம் பார்த்தா ரொம்ப வாடி இருக்குது. வெயில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே பூ எல்லாமே அந்த கலரே அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் மார்னிங் இருக்குது. கொஞ்சம் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போனால் வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவ் உருவாகும். இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் உங்கள் உடம்பை கவனிக்க மறக்கவே மறக்காதீங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு முதல் நாள் நைட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா 4 பாதாம், 4 பிஸ்தா, அதுக்கப்புறம் 4 முந்திரி, ட்ரை கிரேப்ஸு. இந்த அத்திப்பழத்தை பற்றி சொல்லி ஆகணும். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அத்திப்பழம் daily ஒரு 2 பழம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து தண்ணியில் மிட் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம் ஒரு நைட்டு. இது ஊற வச்சதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக ஊடி இருக்கும். அவ்வளோதாங்க, இதனுடைய வேலை எதுவுமே கிடையாது. அப்படியே அந்த தண்ணியை இருத்து எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற இதில் அப்படியே போட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். காலைல அதை அரைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜூஸ் item மாதிரி கிடைக்கும். இதில் பால் வேணுனாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நான் எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அந்த தண்ணியை இது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எவ்வளோ தான் டம்ளர்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் டம்ளர் தாங்க. நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் எழுந்திரிச்சு குடிக்கட்டும், அவளுக்கும் வந்து ஹெல்த் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் வந்து அவளுடைய டம்ளரில் வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். பட் அவங்க லேட்டாக எழுந்திரிச்சு தான் குடிப்பாங்க. ஆனால் நமக்கு நிறைய வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஓவர் நைட் அப்படியே ரொட்டீனை தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு, இதை வந்து வச்சு ஒரு குக்கரில் வச்சுட்டேன். இது வந்து ஒரு 8 பேருக்கு ஆகிற மாதிரி சாதமும் ரெடி பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு வேறு என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு பெரிய முட்டைக்கோஸ் எடுத்து கட கட கடகடன்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த முட்டைகோஸ் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சில டைம் முட்டைக்கோஸில் வந்து புழு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேலக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதனால் நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கட கட கடன்னு ஃப்ரை பண்ணி ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் பருப்பும் அதுக்கப்புறம் பச்சை பயிரும் வெந்துருச்சு. பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்காக ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போவார். கூடயே ஒரு பாட்டில் வந்து மோர் எடுத்துகிட்டு போயிடுவார். சரி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வெந்திருக்கக்கூடிய பருப்பு எடுத்து அதில் கொட்டியாச்சு. ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு விதமாக வந்து ஒரு பருப்பு சாம்பார் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு சாம்பாருக்கு அடுத்தது காலையில் டிஃபனுக்கு கொஞ்சம் மில்லட், அதாவது samai arisi pongal கொஞ்சம் வச்சிடலாம், கொஞ்சம் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு இந்த சாமரிசியை வந்து போட்டு அது கூடயே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து நல்லா ரைஸ் வெந்துருச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. முட்டைக்கோஸ் பொரியலும் வந்து இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா தலை தலைன்னு வந்து பருப்பு ரசம் ரெடி ஆகிடுச்சு.
எப்போவுமே தயிர் எங்கள் வீட்டில் ரெகுலராகவே தாளிப்போம். அதனால் தயிர் வந்து தாளித்து வச்சுட்டேன். இந்த பக்கம் நான் மில்லட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அது தாளிப்பு கொடுத்தா முடிஞ்சது. கூடயே வந்து மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கு கூடவே சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இந்த பச்சை பயிர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பச்சை பயிரை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு, நிறைய வெங்காயம் போட்டு. அவ்வளோதாங்க, சூப்பரான காலையில் டிஃபன் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மத்தியானம் லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. மேக்ஸிமம் காலையிலே ரெடி பண்ண ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன்.